வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசி பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கன்னி புதனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. ஒரு வசீகரமான தோற்றத்தை உடையவங்க. நிறைய பேசணும் அப்படின்றது யோசிக்க மாட்டாங்க. புதனோட ராசியாக இருந்தாலும் மிதுன மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப எல்லாருக்கூடயும் அப்படியே பழகிறது அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் யாருக்கூடனா பழகணும் அப்படின்னா நிதானமாக யோசித்து அதுக்கப்புறம் பழகணும் அப்படின்னு விருப்பப்பட்டாதான் அவங்களோட மைண்ட் லெவலில் சிங்க் ஆகணும், அப்போ தான் பழகுவாங்க, நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. பொதுவாக கன்னி கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினா நீ யார் அப்படின்றத சொல்லிடுவாங்க கன்னி. அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனம், க்ரியேட்டிவிட்டி ஃபீல்டில் நிறைய இருக்கவங்க இந்த கன்னி ராசி அன்பர்கள். மீடியா, அதை விட்டால் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி நிறைய விஷயம், இந்த யூடியூப், சோஷியல் மீடியா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கன்னி வந்து நல்லா கொடி கட்டி பறக்கும். ஸோ அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பாருங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள். உலகத்தில் இருக்க அத்துணை கன்னி ராசி அன்பர்களுக்குமான பலன்கள் நாங்கள் சொல்கிறோம். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து பாருங்கள், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான முடிவுகளை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால ஜாதகத்தை ஒரு முறை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு முடிவெடுக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், லைஃப்பில் நிறைய பிரச்சனையில் உழண்டுட்டு இருக்கோங்க, அதனால ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், பரிகாரம் ஏதாவது இருந்தால் பண்ணிக்கணும், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு எல்லாம் நிறைய தோணும்ல. இந்த மாதிரி எது தோணுச்சுனாலும் என்கிட்ட கலந்து ஆலோசிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அதுக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, உடனே என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். சரி வாங்க, இப்போ கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்கள், புதன் உச்சமாகி சுக்கிரனோட இணைவார். புதன் ப்ளஸ் சுக்கிரன் காம்போ, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்வை பதிக்கிறார். குரு வந்து உங்கள் ராசியில பதிக்கிறார், பார்வை பதிக்கிறார், உங்கள் ராசியை பார்க்குறார் அப்படின்னு சொல்கிறார். குரு வந்து பார்வையை பதிச்சாலும் வக்கரம் அடைகிறார். சரிங்களா? இதுதான் உங்களோட காம்போ. ஓகேங்களா? சரி, ஜாபு, கேரியரு, ப்ரொஃபஷனு, பிஸ்னஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சி, நல்லா முயற்சி பண்ணுவீங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஜாப் சேஞ்ச் பண்ணலாம், பிளான் சேஞ்ச் பண்ணலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம், அப்படி ஏதாவது நிறைய நினப்பு இருக்கும். புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸ் ஆகணும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு நல்லா வந்து ஃபேமஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். பொதுவாக வந்து பாருங்கள், இந்த அக்டோபர் மாதம் வந்து நீங்கள் எது பண்ணாலும் வெளியே தெரிஞ்சிடும். நீங்கள் நல்லது பண்ணாலும் வெளியே தெரிஞ்சிடும், கெட்டது பண்ணாலும் வெளியே தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் ஃபேமஸ் ஆகிடுவீங்க ஏதோ ஒரு விதத்தில். எந்த விதத்தில் ஃபேமஸ் ஆக போகிறீங்க? நல்ல விதத்துலையா கெட்ட விதத்துலையா அது வந்து தெரியாது. இது பொரட்டாசிலேயே உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபினான்ஷியலி, அதாவது உங்கள் நேம் வெளியே வரப்போகுது, நல்ல விதத்தில் வெளியே வரப்போதா இல்லை தப்பான விதத்தில் வெளியே வரப்போதா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து பாருங்கள், நிறைய பேர் உங்களை உத்து பார்ப்பாங்க. அது என்ன ரீசன்? கிரகங்களோட பிளானட்ரி பொசிஷன் அந்த மாதிரி.
அப்போ ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் நேம் வந்து நாலு பேர் பேசுவாங்க, அது நல்ல விதமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஃபினான்ஷியலி நல்லா இருக்குது. நம்ம ஃபினான்ஷியலி ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க, ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு வந்து காசு ஏதாவது லோன் வாங்கலான் இருக்கேன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு வாங்கலான் இருக்கேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஃபினான்ஷியலி ஓகே. பேர் மட்டும் பார்த்துக்கோங்க, பேர் புகழுக்கு பங்கம் வராமல் பார்த்துக்கோங்க. நல்ல பேர் சம்பாதிக்கிறதுக்கும் இதுதான் காலகட்டம், பேரை கெடுத்துக்கிறதுக்கும் இந்த மாதம் காலகட்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து ஃபேமிலி, லவ், ரிலேஷன்ஷிப்ஸ் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா ரெண்டில் வந்து சுக்கிரன், குடும்பத்தில் இருக்க எல்லா குழப்பமும் மறையும். அதுக்காக எங்கள் வீட்டில் ஒரு நூறு பிரச்சனை இருக்குங்க, நூறும் இந்த மாதம் சரியாயிடுமா? அப்படி கிடையாது. அதாவது எப்படின்னா நிறைய பிரச்சனை தீர்க்க முடியாத கழுத்து வரைக்கும் போயிடுச்சு, தலை வரைக்குமே நாங்கள் மூழ்கிற மாதிரி இருக்குது. அது ஓரளவுக்கு நெஞ்சு வரைக்கும் வரும். அதாவது அந்த பிரச்சனைகளோட வீரியம் குறையும், பிரச்சனை பண்ணுற பர்சனாலிட்டிஸ் வந்து அப்படி கொஞ்சம் சுதாரிப்பாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவாங்க. அது ஒரு ப்ளஸ்ஸு தானே. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகணும் அப்படின்னு இல்லை, பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையுது அப்படின்னா கூட நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் தானே. ஸோ அந்த மாதிரி ஓரளவுக்கு குறைய குறையக்கூடிய காலகட்டம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, நாங்கள் மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம். கொண்டு போகலாமா அப்படின்னா கொண்டு போகலாம். கொஞ்சம் ஒரு சில இது வரும், எதிர்ப்புகள் வரதான் செய்யும், ஆனால் சக்ஸஸ் ஆகும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வரன் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் தேடுறாங்க. நிறைய பேருக்கு வரன் கிடைக்கும். அதுலேயும் வந்து பாருங்கள், நல்ல அறிவான, நல்ல படித்த, நல்ல புத்திசாலியான, நல்ல அழகான, நல்ல அமைதியான, நல்லா சம்பாதிக்கக்கூடிய இப்படியெல்லாம் பொண்ணு கிடைக்குமா? பெரும்பாலும் நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுங்க. ஓகேங்களா? அன்பு, பாசம், கனிவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபெக்ஷனேட்டான பொண்ணு சான்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே கன்சர்ன் நிறைய ஆகுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் தான் கன்னிக்கு. குடும்பத்தில் இது வரைக்கும் அம்மாக்கும் உங்களுக்கும் நிறைய மனஸ்தாபம் இருக்கலாம், அப்பாவுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் நிறைய இருக்கலாம். அதெல்லாம் மாறி அடடா நம்ம புள்ள என்னவோ தெரியாமல் செஞ்சிடுச்சு விடு, நம்ம தானே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கன்சர்ன் நிறைய கிடைக்கும் அந்த காலகட்டம், இந்த ஒரு மாத காலகட்டம். சரிங்களா? அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு தான் சொல்லுவேன் என்ன கேட்டால். குரு பார்வை இருக்குது, சுக்கிரனுடைய பலம், புதனோட பயிற்சி எல்லாம் சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? மைண்ட் வந்து நல்லா கான்ஃபிடென்ஸாக இருக்கும். படித்தா மட்டும் போதும், மைண்டு கிளியராக இருக்கும், கான்ஃபிடென்ஸாக இருக்கும். குரு சுக்கிரன் எல்லாம் நல்லா இருந்து என்ன பிரயோஜனம்? நான் புக் எடுத்து படிக்கணும்ல, அந்த மாதிரி புக் எடுத்து படித்தா மட்டும்தான் இதெல்லாம் வேலை செய்யும். புக் எடுத்து படிக்காமல் எனக்கு குரு நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு, புதன் நல்லா இருக்காரு, நான் படிக்காமல் பாஸ் ஆகிடுவேனா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெண்கள், ஒர்க்கிங் உமன், ஹவுஸ் ஒய்ஃபு, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பொதுவாகவே லேடிஸ் அப்படின்னா நிறைய ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அதுவும் கன்னி ராசி அன்பர்கள் இவங்களுக்கு வந்து புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால நிறைய நிறைய விஷயம் நிறைய பிளான் பண்ணுவாங்க.
வீட்டில் வந்து பாருங்கள், சோஃபாஸ் வாங்கி போடணும். ஏசி வந்து சரியாக ஒர்க் பண்ண மாட்டேங்குது, ஏசி போடணும். ஆல்ரெடி ஏசி நல்லா தான் ஒர்க் பண்ணுது, ஹாலில் ஒரு ஏசி போடணும். ஓகேங்களா? இந்த சோஃபா சரியில்லை, சோஃபாவை மாற்றணும். அதே மாதிரி என்னோடய ஸ்கூட்டி சரியில்லை, நான் ஒரு லேட்டஸ்ட்டாக வண்டி வாங்கணும், பேட்ரி வண்டி வாங்கணும். கார் சரியில்லை, மாற்றணும். இப்படி பலவிதமான ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஆசைகளில் குறைஞ்சது ஒரு மூணு நாளாவது பூர்த்தி ஆகும். இது ஒரு ப்ளஸ் தானே, கவலைப்படாதீங்க. ஆ ஹெல்த்து ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஆக மொத்தங்க உங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு மூணு பூர்த்தி ஆகிட்டா கூட பரவாயில்லப்பா, இது வந்துச்சு, இது அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் வரும் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு ஹாப்பியாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஹெல்த்து ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மூட் டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டு இருக்கும். மூடு வந்து பார்த்திங்கன்னா நைட் லைட்டாக டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஒரு சோஃபா வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, சோஃபா வாங்கிடுவீங்க. இது வாங்கிட்டேமே, இதை விட வேறு வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ, ஐயோ தெரியாமல் வாங்கிட்டோமோ, கொடுத்தா வேற மாற்றிக்க மாட்டான், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மனசு வந்து ஒரு அலைப்பாயுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கோபமாக வருது, டென்ஷன் ஆகுது, அந்த மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், ஹெல்த் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன்ஸு, முக்கியமாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் அதெல்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நோ ப்ராப்ளம். ஓவராலாக கண்ணி எப்படி இருக்குது அப்படின்னா நல்லாவே இருக்குது. மனசை மட்டும் அமைதிப்படுத்திக்கோங்க, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இந்த சின்ன சின்ன விஷயத்தை மெயின்டைன் பண்ணால் மட்டும் போதும், கண்ணி நல்லாவே இருக்குது. வாழ்த்துக்கள்.